வணக்கம் நேர்களே. ஜோதிடத்தை பொறுத்தவரை ஏப்ரல் மாதத்தில் கிரக நிலைகளில் பல முக்கிய மாற்றங்கள் ஏற்பட உள்ளன. மேஷ ராசியில் சூரியனும் மீன ராசியில் சுக்கிரனும் உச்சமடைவார்கள். மீனத்தில் புதன் நீச்சமடைகிறார். அத்தோடு கும்பராசியில் சனி பகவானும் செவ்வாயும் இணைந்திருப்பார்கள். இந்த நிலையில் ஏப்ரல் மாதத்தில் எந்தெந்த ராசிகள் ராஜயோகத்தை அனுபவித்து கோடீஸ்வரனாக போகிறார்கள் என்பதை பற்றி இந்த பதிவில் நாம் சுருக்கமாக பார்ப்போம். ரிஷபம். ரிஷபராசினருக்கு ஏப்ரல் மாதம் நீச்சபங்க ராஜயோகம் காரணமாக பணவரவு சிறப்பாக இருக்கும். சுப செலவுகள் அதிகரிக்கும். வீடு, மனை, வாகனம் போன்றவை வாங்குவதற்கான யோகம் பலன் கொடுக்கும். வேலையை மாற்றி நினைப்பவருக்கு நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும். இதனால் வருமானம் அதிகரிக்கும். கடினமான உழைப்பிற்கு ஏற்ற பலன் கிடைக்கும். சிலருக்கு வெளிநாடு செல்லும் வாய்ப்பு கூட கிடைக்கலாம். மிதுனம். மிதுன ராசினருக்கு ஏப்ரல் மாதத்தில் வேலையில் தொழிலில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். சுக்கிரனின் அருளால் வருமானத்திற்கு குறைவிருக்காது. சூரியனின் அருளால் உற்சாகம் அபரிமிதமாக இருக்கும். உழைப்புக்கேற்ற பணம் கிடைக்கும். வேலைக்காக வெளியூர் செல்லும் வாய்ப்பு கிடைக்கும். இதனால் ஆதாயமும் கிடைக்கும். நீண்ட நாட்களாக நிலுவையில் உள்ள பணிகள் முடிவடையும். குழந்தைகள் மூலம் மனதிற்கு நிம்மதி தரும் செய்திகள் கிடைக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு எதிர்பார்த்த அளவில் இருக்கும். கடகம். கடகராசி அன்பருக்கு ஏப்ரல் மாதத்தில் வசதி வாய்ப்புகள் அள்ளித்தரும் மாதமாக இருக்கும். சொத்து, வாகனம் வாங்கும் வாய்ப்பு அதிகரிக்கும். சுக்கிரனின் அருளால் நிதி பிரச்சனை தீர்ந்து பணவரவு சிறப்பாக இருக்கும். வேலைவாய்ப்பு தேடி வரும். உத்தியோகஸ்தர்கள் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பினால் திட்டமிட்டபடி பணியை சிறப்பாக செய்து முடித்து பாராட்டினை பெறுவார்கள். வாழ்க்கையில் ஏற்றமும் மாற்றமும் உண்டாகும். முதலீடுகளால் எதிர்காலத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். மேற்சொன்ன மூன்று ராசி அன்பர்களுக்கும் சூரியன் சுக்கிரன் இணைப்பால் சிறப்பான காலம் தொடங்கும் என்பது ஜோதிடத்தின் கூற்று. வாழ்க வளமுடன்.
ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் தொடர்பான தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.